வெள்ளிக்கிழமை கோமாதாக்கு நடக்கிற பூஜை. பசு கோமாதான்னு சொல்லுவாங்க. கோமாதா பூஜையை பார்க்கும்போது மகாலட்சுமியோட அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். செல்வ நிலை மேலோங்கும். சகல விதமான சங்கடத்திலிருந்தும் மகாலட்சுமி நம்மளை காப்பாற்றுறதா ஐதீகம். இன்றைக்கி நம்ம நட கோயிலில் நடக்கிற இந்த கோமாதா பூஜையை தரிசனம் பண்ணலாம் வாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வெள்ளிக்கிழமை நடக்கிற கோமாதாவோட அற்புதமான பூஜையை தரிசனம் பண்ணி மகாலட்சுமியோட அருளை பெறலாம் வாங்க.